Bigg Boss season 8 நிகழ்ச்சி அடுத்த மாதம் இரண்டாவது வாரத்தில் இருந்து துவங்க உள்ளதாக கூறப்படும் நிலையில் விரைவில் பிக்பாஸ் துவங்கும் தேதி புதிய புரோமோவுடன் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முறை உலகநாயகன் கமலஹாசன் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் இருந்து விலகுவதாக அறிவித்ததை தொடர்ந்து அவருக்கு பதிலாக vijay sethupathi புதிய தொகுப்பாளராக களமிறங்க உள்ளார். எனவே இந்த சீசனில் ரசிகர்கள் புதிய போட்டியாளர்களை எப்படி வரவேற்க ஆர்வமாக காத்திருக்கின்றனரோ அதேபோல் புதிய தொகுப்பாளராக vijay sethupathi இந்த நிகழ்ச்சியை எப்படி கொண்டு செல்வார் என்கிற ஆர்வமும் ரசிகர்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது. இந்த முறை பிக்பாஸ் வீட்டிற்குள் போட்டியாளராக தொகுப்பாளர் மாகாபா, சீரியல் நடிகை அக்ஷிதா, அமலா ஷாஜி, குரேஷி, ஷாலின் ஷோயா, TTF Vasan, Samyuktha Viswanathan, Poonam Bajwa, Bablu Prithviraj போன்ற பிரபலங்கள் பங்கேற்க உள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இதுவரை இவர்கள் பற்றிய அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகாத நிலையில் தற்பொழுது இந்த லிஸ்டில் புதிய பிரபலம் ஒருவரின் பெயர் அடிபடுகிறது. இந்த பிரபலத்திற்கு விஜய் சேதுபதியை நேரடியாக சிபாரிசும் செய்துள்ளாராம். அவர் வேறு யாரும் இல்லை, கடைசியாக vijay sethupathi நடிப்பில் வெளியான maharaja படத்தில் விஜய் சேதுபதிக்கு மகளாக நடித்திருந்த sanchana நமிதா தாஸ் தான். இவர் பார்ப்பதற்கு சிறிய பெண் போல் இருந்தாலும் தனக்கு 24 வயது ஆவதாக ஏற்கனவே பேட்டி ஒன்றில் கூறியிருந்தார். குழந்தை நட்சத்திரமாக தன்னுடைய முதல் படத்திலேயே வெற்றி வாய்ப்பை கைப்பற்றிய sanchana நமிதாஸ் ஹீரோயின் வாய்ப்புக்கு கொக்கி போடும் விதமாகத்தான் தற்பொழுது bigg boss season 8 நிகழ்ச்சியில் நுழைய உள்ளதாக கூறப்படுகிறது. புதிய போட்டியாளர்கள் பெயர் அவ்வப்போது பிக்பாஸ் நிகழ்ச்சியில் அடிபட்டு வருவதால் bigg boss season 8 நிகழ்ச்சி எப்போது துவங்கும் என காத்திருக்கின்றனர் பிக்பாஸ் ரசிகர்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.